மக்களே வணக்கம். வண்டலூர் உயிரியல் பூங்கா, vandalur zoo, Chennai. சென்னைன்னு சொல்லிக்கலாம், வேறு ஆப்ஷன் இல்லை. நான் சென்னை விட்டு அவுட்டரில் தான் இருக்குது இது வண்டலூர். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் அப்படியே ரிவர்ஸில் எடுத்திருப்பேன். மீன்லேருந்து அப்படியே முதல்ல அப்படி முன்னாடி அப்படி அந்த மாதிரி சீக்வன்ஸில் வரும் பாருங்கள். எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, கூட்டிகிட்டு போய் பாருங்கள். இது ஃபால்ஸு, ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் வியூவே இதுதான். ஃபால்ஸ் உள்ளே போனோன்னையும் உங்களுக்கு ஒரு என்வரான்மெண்ட் நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் நேரத்தில் போயிருங்க. நேரத்தில் போயிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கிற டைமில் இதாக இருக்கும். நிறையா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தில் போக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆன்லைன்லேயும் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இது மீன் பண்ணை, மீன் எக்ஸ்போ எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்டேன், இங்கே கோயம்புத்தூரில் வண்டலூர் ஜூவில் இருந்த விலங்கினங்கள் எல்லாமே அங்கே போயிடுச்சு. பாம்பு, மீன், முதலை இது எல்லாமே அங்கே போயிடுச்சு. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பட் கொஞ்சம் நேம் போர்ட்ஸ் எல்லாம் இல்லை, அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நேம் போர்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இல்லை. ஸோ லைட்டிங் மட்டும் இருந்தது, நல்லா தான் இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு பீஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நிறையா பார்த்தீங்கன்னா உள்ள சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் பாசி இருக்கும். ஒரு சிலதில் அந்த மண்டை ஓடு இருக்கும், ஒரு சிலதில் அந்த ஹல்க்கு, இந்த ஸ்டார் வார்ஸ் கேரக்டரு, Iron Man, அந்த மாதிரி மார்வல் கேரக்டர்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கும். இங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சைக்கிள் எடுத்துக்கோங்க. சைக்கிள் எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். சைக்கிள் அல்லது நீங்கள் மேக்ஸிமம் சைக்கிள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா இடத்துக்கும் போகிறக்கு வரக்கு, ஏன்னா ரொம்ப பெரிய இடம், எல்லா இடத்துலையும் போகிறக்கு வரக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் 8 இயர்ஸ் ஒரு 6 இயர்ஸ்க்கு முன்னாடி போயிருக்கேன். அது அங்கே இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஓகே, மேனேஜபிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நிறையா இருக்குது. முதல்ல நிறையா இருக்கும். மீன், பாம்பு இந்த இதெல்லாம் இருக்குங்க. ஸோ நான் இருந்தப்போ நிறையா அந்த அவுட்டோர் இதெல்லாம் நல்லா ரொம்ப பராமரிச்சிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா மான்லாம் வெளியே வராது. இப்போ மான் எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. ஸோ அது ஒன்று. ஸோ இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே இருந்துச்சு. ஆனால் என்ன மீன் அப்படிங்கிறது அங்கே எதுவுமே நம்மளுக்கு அதிகமாக இல்லை. மேக்ஸிமம் நாங்கள் எல்லா இதுவும் ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்கேயுமே அது எழுதியிருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். ஸோ இந்த மீன் பண்ண பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3D show ஒன்று காமிச்சிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அது ஒரு நியூ இனிஷியேட்டிவ்னு சொன்னாங்க, ஃப்ரீ டிக்கெட்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் பாருங்கள். ஸோ சொன்ன அந்த Marvel characters, Superman, Iron Man, Captain America எல்லாமே இருக்காங்க. ஸோ இது அந்த ஹாலோவின் மாதிரி இது, அது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன ஒரு இதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க, பாருங்கள். ஸோ மீன், கடைசியாக வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க மீன் இதெல்லாம். ஸோ உள்ளே போகும்போது வேறு வேறு இதெல்லாம் இருக்கும். ஸோ அதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சைக்கிள் எடுத்துக்கோங்க, அதான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எல்லா இடத்துக்கும் போய் பார்க்கலாம், நல்லாவும் இருக்கும். நேரத்தில் போயிருங்க, தண்ணி பாட்டில் கொண்டு போயிருங்க. ரொம்ப வெயில் ஏன்னா இப்போது அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஓகே, இது முடித்ததுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல, அதுக்கப்புறம் வந்து இந்த ஓநாயோட வகை, பாம்பு வகை இதெல்லாம் இருக்குங்க. ஒரு சில இடம் நாங்கள் போக முடியல, நாங்கள் நடந்து போனோம். அது ரொம்ப டயர்டாயிடுச்சு எங்களுக்கு, நாங்கள் போக முடியல. ஸோ இதெல்லாம் மீனுக்கு அப்புறம் முதலை இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஓநாய் அந்த மாதிரிலாம் இருக்கும், பாம்பு இருக்கும், அதெல்லாமே இந்த மாதிரி இருக்கும். முதல்ல நாங்கள் எந்த முதலையுமே நகரக்கூட இல்லைங்க. ஒரு சிலது நகர்ந்தது ரொம்ப ரேரு. ஆனால் நீங்களாம் நம்பவே, அதை பார்த்தாவே எப்படி சொல்கிறது, அமைதியாக ஒரு பிசுறு கூட தட்டாமல் அப்படி படுத்து வந்ததுங்க. எல்லா வகையான முதலையுமே நாங்கள்லாம் பார்த்து மிரண்டுட்டோம், அந்த அளவுக்கு இதாக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இது ஒன்று இருந்ததுங்க, இந்த ஓநாய் வகையெல்லாம் நிறைய இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த ஓநாய் டைப்பு, அது வித்தியாசமாக இருந்துச்சு ஒரு மாதிரி. ஒரு சிலது கொஞ்சம் பார்க்க முடியாத மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு சிலது நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் பாம்பெல்லாம் பயங்கரமாக. இது கட்டுவிரியங்க, கட்டுவிரியன்னு கண்ணாடி விரியன், கட்டுவிரியன்னு நினைக்கிறேன். இது பச்சை பாம்பு. எங்கள் ஊரில் வந்து பச்சை பாம்பு பிடிச்சா நல்லா சமைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நல்ல பாம்பு, அப்படியே புனையில் போட்டு சுற்றிட்டு கிடந்தது. சாரப்பாம்பு, நல்ல பாம்பு, நாகப்பாம்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில் நல்ல பாம்பு. மலைப்பாம்பு, நிறைய மலைப்பாம்பு இருந்ததுங்க. பார்க்குறப்ப ஒரு பயமாக இருந்துச்சு, அந்தளவுக்கு பெருசு பெருசாக இருந்தது. மண்ணுளி பாம்பு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் இதாக இருந்தது. இதெல்லாம் நான் வந்து இங்கே கோயம்புத்தூரில் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அதில் நிறைய வந்து இங்கேயும் எடுத்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இது எத்தனை சும்மா கொத்து கொத்தாக கிடந்ததுங்க பாம்பெல்லாம். இங்கே பார்த்தீங்களா கண்ணாடி ஓரத்தில் படுத்திருக்கு, அசால்ட்டாக படுத்திருக்கு பாருங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் ஓகே. இது இந்த கிளாஸ் வந்து க்ளீனாக இல்லைங்க. ஸோ அதனால் அது தெரியலை. ஒரு சில கிளாஸ் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு அசைய தெரியுதா?
மலைப்பாம்பு தான் இது. மலைப்பாம்புலேயும் நிறையா வகை இருக்குங்க. நிறையா ஒரு பைத்தான், அது ஒரு ஒரு பேர் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கும், ஒரு சிலது வந்து கம்மியாக இருக்கும். அதெல்லாம் வந்து கீழே நேம் போட்டிருந்தாங்க. இதுதாங்க. இது பாருங்க, வாய் ஓப்பன் பண்ணியிருக்கு. ஒரு துளி கூட அசையலைங்க. வால் கூட ஏதோ வெட்டின மாதிரி இருக்குது. எப்படி இருக்கோ அப்படியே இருக்குது. சிலை மாதிரி உட்காந்துட்டு இருந்ததுங்க. ரொம்ப பக்கத்தில் போய் எடுத்தோம். இது ஓப்பன் ஸ்பேஸில் இருந்துச்சு. ஓப்பன் ஸ்பேஸ்னால் அதாவது வேலி போடாமல் இருந்துச்சு. நாங்களும் ஒரு 10 நிமிஷம் எடுத்து பார்த்தோம், இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. இது தெரியுதுங்களா உங்களுக்கு? உள்ள ஒரு சின்ன இது ஆமை ஆமை இருந்துச்சுங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. ஆமை நிறையா அது கேரட்டு இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு ஆமை. அகெயின் இது ஆமை தான். நிறையா ஆமை தண்ணிக்குள்ளே விளையாண்டுட்டு வெளியே வந்துட்டு அப்படி இப்படின்னு சுற்றிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் பறவைகள் நிறையா இருந்துச்சுங்க, நிறையா இருந்துச்சு. ஆனால் கம்பேரிட்டிவ்லி அந்த பறவைகள் சரணாலயம் மாதிரி இல்லை, பட் ஓகே, ஓரளவுக்கு ஓகே, பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு. அது நான் ரெக்கார்ட் பண்ணி போட முடியல. சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு. இது ஒரு வலைக்குள்ளே தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி வலையாக இருந்துச்சு. தலைவர் புலி. இது வந்து என்னென்னங்க, புலி குட்டி பராமரிக்கிற இடம்னு நினைக்கிறேன். வங்கப்புலின்னு நினைக்கிறேங்க அது பேர். ஆமாம், வங்கப்புலின்னு தான் போட்டுருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மேலே படுத்துருக்கு பார்த்தீங்களா ஜாலியாக. புலி, சிறுத்தை, சிங்கம் எல்லாமே இருந்துச்சு. சிங்கம் இருந்துச்சான்னு தெரியலங்க. வங்கப்புலி தான் இருந்துச்சு. மான் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் முதல்லாம் வெளியே வராது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸிலி அக்சசபிள். எல்லாரும் மானை தொட்டு விளையாண்டு அதை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என் பங்குக்கு நானும் தொட்டு பார்த்தேன் அந்த கொம்பை. எவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க மானோட கொம்பு. தொடர்க்கே விடலை என்ன ஆக்சுவலாக, அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் அது இதுவும் ஏதாவது கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக கொடுக்கக்கூடாது, வேறு வழி இல்லை, யாரும் கேட்க போகிறது கிடையாது. அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நரி, தந்திர நரி, ஓநாய். நரி ஓநாய் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மறுபடியும் இந்த வங்கப்புலி, இது 2-3 இருந்துச்சுங்க. இது வந்து அதான் இந்த குட்டி வந்து இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வெள்ளைப்புலி இருந்துச்சு, அதுவும் பக்கத்தில் தான் இருந்துச்சு. அதை தெரியுதுங்களா?
இது வந்து மனித குரங்குங்க. மனித குரங்கு சிப்பாஞ்சி, அதுலேயே ஒரு வகை, அதுலேயே ஒரு வகையான இது மனித குரங்கு. ஓகேங்க, குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப இது. வெள்ளைப்புலி, ஒயிட் டைகர், அப்படியே ஜாலியாக படுத்துட்டு கேட்டை ஓப்பன் பண்ணுங்கடா நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டு இருந்துச்சு. ரெண்டு இருந்துச்சுங்க. ஸோ போனீங்கன்னா இங்கே பார்க்கலாம், ரேராக அது வேற எங்கே இருக்கான்னு தெரில. இதெல்லாம் அந்த அணில் வகைகள். அணில்லையே நிறையா இருந்துச்சுங்க. நிறையா வகையான அணில் இருந்துச்சு, அதுவும் பார்த்தோம். கிளி இருந்துச்சுங்க. வித்தியாசமாக இருக்குது. இந்த ஸ்குட்டோட ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறையா இருந்துச்சுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்ணாடி க்ளீனாக இல்லை, அந்த மாதிரி அந்த பராமரிப்பு வந்து அவுட்டரில் நல்லா இருந்துச்சு. பட் இன்டர்னலாக அவங்களால இதெல்லாம் பண்ண முடியல, என்ன இதுன்னு தெரில. ஸோ இது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்குங்க. டைகர்ஸ் என்னென்ன 9 வகையான டைகர்ஸ் எங்கெங்கே இருக்குது, என்ன ஏதுன்ட்டு எல்லாம் போட்டிருந்தாங்க அந்த இதில். ஸோ இவர் தான் மெயின். அப்போ போனதுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறாரு. ஜாலியாக படுத்துக்கிட்டு இருந்தார். பெங்கால் டைகர் போட்டிருக்குங்க, வங்கப்புலி. இன்னொரு புலி வந்து அந்த சைடு படுத்திருந்தாங்க. மொத்தம் ரெண்டு இருக்குது, ரெண்டுமே படுத்துருந்தாங்க ரெண்டு பேருமே. என்ன இருந்தாலும் தூரத்துலேருந்து பார்க்கும்போதும் லைட்டாக அப்படி ஒரு கண் அசைஞ்சதுன்னா கூட ஒரு சின்ன பயம் இருக்கதாங்க செய்யுது. ஏன்னா அதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. மேபி அங்கே ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் இருந்தாலும் ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இது மானுங்க. மான் அதே மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் மான்ஸ் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் இருந்துச்சு. மான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸில் இல்லை ஒரு 6 இயர்ஸ் முன்னாடி. பட் ஆனால் இப்போ எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் இருந்து வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சுங்க எல்லாமே. இதுக்கு பேர் ஏதோ நீர் ஓநாயின்னு நினைக்கிறேங்க. ஆமாம், நீர் ஓநாயே என்னமோ சொன்னாங்க. தயவுசெய்து கர்ச்சீப் கட்டிட்டு போயிருங்க, பயங்கரமாக நாரும் அந்த இடம். அது உடம்புல இருந்து வந்த ஸ்மெல்லா என்ன ஏதுன்னு தெரியாதுங்க, ஆனால் பயங்கரமாக நாரும். ஸோ இது சும்மா நம்ம ஹாலிவுட் மாதிரி இவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க, vandalur zoo அப்படின்னு போட்டு. இது நல்ல இனிஷியேட்டிவ் தான். எங்களை மாதிரி யூடியூபர் இன்ஸ்டாகிராமுக்கெல்லாம் போய் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை போடுறதுக்கு. ஸோ இது இந்த மேப் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சுருப்பாங்க, you are here அப்படின்னு போட்டு ஒரு ஒரு இடத்துலையும் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே பார்த்துக்குங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு எந்த ரோட்டில் போகணும், எந்த தளத்தில் போகணும் அப்படின்ட்டு நீங்கள் ஈஸியாக போய்க்கலாங்க. ஸோ மான் நிறையா இருந்துச்சுங்க, முதல்ல நிறையா இருந்துச்சு, கிளி அதெல்லாம் ஓரளவுக்கு இருந்துச்சு.
இதெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு சில மாதிரிலாம் அடைச்சி வச்சுருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சைக்கிளில் போய்க்குங்க, அதுதான் ரொம்ப சேஃப்டி. ஒரு கடை இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, அது நல்லா இருந்துச்சு. இது தெரியுங்களா, வான்கோழி ஈமு ஈமு சதுரங்க வேட்டை படத்தில் வர மாதிரி ஒரு ரெண்டு இதுவும் வச்சுருந்தாங்க வாங்கி. கருப்பு அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு வான்கோழி அந்த அந்த வகையை சேர்ந்தது தான். அன்னப்பறவை நிறைய இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பறவைகள் ஒரு கொஞ்சம் இருந்துச்சு. வெள்ளை மயில் இருந்துச்சுங்க. இதெல்லாம் வெள்ளை மயில் தான். இதுவா வெள்ளை மயில் இருந்துச்சு. நார்மல் நம்ம மயில் எல்லாம் எங்கள் ஊர்லலாம் நிறையா பரவிருச்சு. இந்த வெள்ளை மயில் வந்து ரேரு. அங்கே வண்டலூர் ஜூ தான் நாங்கள் அப்போ இருந்தே அதை பார்த்தோம். வெள்ளைப்புலி, வெள்ளை மயில். இதில் புறா, இந்த கிளி வகை நிறையா இருந்துச்சுங்க. கிளி, பஞ்சவர்ண கிளி. இது பேர் வேறு போட்டிருந்தாங்க. பட் பஞ்சவர்ண கிளி தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. கலராக இருந்தால் அது பஞ்சவர்ண கிளி. அந்த மாதிரி நிறையா கலர் கலர் கிளி இருந்துச்சு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஏன்னா நான் ஒரு சில பறவைகள் பார்த்துருக்கேன், மயில் இதெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்க எதுவுமே பார்த்ததில்லை. ஸோ அந்த சென்னையில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து பயங்கரமான ஒரு பிளேஸ்னு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு அண்டு ப்ளூ அந்த மாதிரி ஒரு ஷேடில் இருந்ததுங்க. இது இந்த கிளி, பச்சை கிளி இருந்தது. அப்புறம் நீலம் மட்டும் மஞ்சள் பண்ண பஞ்சவர்ண கிளி. மக்களே எவ்வளோதான், இன்னும் நிறைய இடம் மிஸ் பண்ணிட்டோம். வீடியோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் முடிஞ்சால் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப டிக்கெட் கம்மி. லீவ் என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.